ஹலோ ஆல், நமஸ்காரம். என்ன ஒரு பேரண்ட் கேட்டிருந்தாங்க, இதெல்லாம் உருப்புற குழந்தையே கிடையாது மேடம், தேரவே தேராதுன்னு என்னோட குழந்தைய பார்த்துட்டு ஒரு டீச்சர் சொல்லிட்டா, நானும் என் பையனும் அதுலேருந்து ரொம்ப டவுன் ஆகிட்டோம், டீச்சர் பார்த்து இப்படி சொல்லலாமா அப்படின்னு. டீச்சர் கண்டிப்பாக சொல்லக்கூடாது, சொன்னால் அவள் டீச்சரே இல்லை, அண்டர்லைன். ஆனால் சொல்லிட்டா இப்போ நம்ம என்ன பண்ணுறது? நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், என்ன கூட நீ மாடு மேய்க்க கூட லாய்க்கு இல்லை, உன்னால் மாடு கூட மேய்க்க முடியாது அப்படிலாம் என்ன நான் திட்டு வாங்கியிருக்கேன். அந்த நிமிஷம் குழந்தையா எட்டாவதோ என்னமோ நினைக்கிறேன் அதெல்லாம் நான் வாங்கும்போது. நான் என்ன யோசிப்பேன்னா, சரி மாடு மேய்க்க முடியாதுன்னா நமக்கு வேறு என்ன தொழில் வரும், கோழி வளர்க்கலான்னா அதை ஓடி போய் பிடிக்க கூட முடியாது, நம்ம ஆற்றுல அலோவ் பண்ண மாட்டா, என்ன நம்ம என்ன மாதிரியான ஜீவனம் நம்ம நடத்த போகிறோம், என்னென்ன வளர்க்கலாம், செடி வளர்க்கலாமா அப்படின்லாம் யோசிச்சு நானும் என் தம்பியும், என் தம்பி நல்லா மஸ்கா பண்ணி நானும் என் தம்பியும் தெருவில் ஒரு நாய் குட்டி போட்டால் தூக்கின்னு வந்து டாமின்னு பேர் வச்சுட்டோம். வீட்டுக்கு எடுத்துன்னு வந்தால் எங்கள் அம்மா என் நாயோடு சேர்த்து வெளில நிற்க வச்சா. அதெல்லாம் வெளியே வேறு கதை. ஆனால் இந்த வார்த்தைகள் வந்து தப்பான வார்த்தைகள் தான், எந்த டீச்சர் வாயிலையும் வரக்கூடாது. இதுக்கு கூட லாய்க்கு இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஒரு டீச்சர் எப்போ சொல்கிறாளோ அப்போ அவள் டீச்சருக்கே லாய்க்கு இல்லைன்னு தான் அர்த்தம். ஓகே, யாராக இருந்தாலும் அந்த டீச்சர். சரி இப்போ சொல்லிட்டா என்ன பண்ணுறது, நம்ம அப்படியே நம்பிண்டு அப்படியே உட்காந்துடுறதா? ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். நல்ல வேளை இது இந்தியாவில் நடந்த ஸ்டோரி இல்லை, வெளிநாட்டில் ஒரு டீச்சர் ஒரு குழந்தைய தேர்ட் கிளாஸ்ன்னு நினைக்கிறேன், ஒரு குழந்தையோட அம்மா கூப்பிட்டு, உங்கள் பையன் பயங்கர ரொம்ப ஸ்டூப்பிட், படிப்பு வராத ஸ்டூப்பிட் அவன், ஓகே, அவனை இங்கேருந்து கூட்டின்னு போயிடுங்க, அவனாக்கெல்லாம் எங்களால் படிப்பு சொல்லி கொடுக்க முடியாது, இவன் வந்து சொசைட்டிக்கு எந்த விதத்துலேயும் இவனால் பிரயோஜனமே கிடையாது அப்படின்னு சொல்லிடுறான். ஓகே டீச்சர். அந்த அம்மா வந்து உடனே அடாடா அப்படியா, என் குழந்தையால் எந்த விதத்துலேயும் பிரயோஜனமே கிடையாதா அப்படின்னு சொல்லி மனசு கொடுத்து வாங்கிக்கல. அந்த அம்மா சொன்னால், என் குழந்தைக்கு நான் சொல்லி கொடுத்துக்கிறேன், உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தெரியல, அதனால நீங்கள் ஸ்டூப்பிட்னு சொல்கிறீங்க, என் குழந்தை ஆனால் ஸ்டூப்பிட் இல்லை, என் குழந்தைக்கு நான் சொல்லி கொடுத்துக்கிறேன், நீங்கள் சொல்லி கொடுக்கலன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஆற்றுக்கு கூட்டின்னு வந்து அவள் பாடம் ஃபியூ மந்த்ஸ் தான் அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போயிருக்கு. அவள் ஆற்றுக்கு கூட்டின்னு வந்து அவளோட குழந்தைக்கு பாடம் சொல்லி கொடுத்து ஒரு பெரிய ஆளாக்கினான். அந்த பெரிய ஆள் பேர் தாமஸ் ஆல்வா எடிசன்.
அம்மாக்கள் நம்ம கையில் தான் இருக்குது. யாராவது ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்லிட்டா நம்ம குழந்தையன்னா, நீ அப்படிலாம் பேர் வாங்கின்னு வந்துட்டியே அப்படின்னும் சொல்லலாம். அப்படிலாம் சொல்லிட்டாங்கன்னு நினச்சிக்காதடா, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் உன் மேலே நம்பிக்கை வச்சுருக்கேன் அப்படின்னும் சொல்லலாம். நம்ம எப்படி சொல்ல போகிறோம்? யோசிக்கலாம். நமஸ்காரம்.